Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மதுரையில் ரொம்பவும் ஸ்பெஷலான முட்டை கொத்து மாஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை கொத்து மாஸ் செய்ய தேவையான பொருட்கள்: 7 முட்டையை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண மீடியம் சைஸ் 3 தக்காளி, பொடியாக கட் பண்ண 3 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பொடியாக கட் பண்ண 3 மீடியம் சைஸ் வெங்காயம், பொடியாக கட் பண்ண புதினா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, 10 பல் பூண்டு இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 50 ml சமையல் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்க ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக நிறம் மாறினதும் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து, கூடவே நம்ம தட்டி வச்ச 10 பல் பூண்டு சேர்த்து, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் பச்சை மிளகாவும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கூடவே 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம சேர்த்த பொருளெல்லாம் கிரேவி பதத்துக்கு நல்லா வந்ததும் இப்போது அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்பவும் பொன்னிறமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நம்ம வெங்காயம் கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டுங்க. இது வதங்குற சமயத்தில் நம்ம வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி நீட்டு வாக்கில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ண கிரேவியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயமும் கிரேவி நல்லா மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண முட்டையும் சேர்த்து இந்த மாதிரி 2 கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொத்தி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம முட்டையில் கிரேவி நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டு மிக்ஸ் பண்ணதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான மதுரை கொத்து மாஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது கல் தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. மதுரை ரொம்பவும் ஃபேமஸான இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.